அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோவில் சிவாஜியின் ஊட்டி வரை உறவா அல்லது இருமலர்களா, எது வெற்றி பெற்றது? சிவாஜியின் 12 வருட சாதனை என்ன? விஜய், நடிகர் விஜய் அரசியலுக்கு வருகிறாரா? பாராளுமன்ற தேர்தல் அரசியல் கூட்டணிகள் எப்படி இருக்கும்? இதுதான் இன்றைய வீடியோவின் கண்டென்ட். வாருங்கள் வீடியோவுக்குள், பாருங்கள், பகிருங்கள், அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுதான் நேற்று நம்முடைய 75வது குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் முடிந்து இன்றைக்கு உங்களை நான் சந்திக்கின்றேன். 1952 முதல் 1952 இருந்து ஆரம்பித்து 1964 வரை கிட்டத்தட்ட 12 வருடங்கள், 12 வருடங்கள். முதல் படம் 1952, 1964 100வது படம் பராசக்தியில் ஆரம்பித்து நவராத்திரியில் அந்த 100வது படம் வெளிவந்தது. நவராத்திரி மட்டுமல்ல, நவராத்திரியோடு முரடன் முத்து என்ற படம் என்று 2 படங்கள் வந்தது. ஆனால் நவராத்திரி தான் 100வது படமாக எடுத்துக்கொண்டார்கள். அது பற்றிய செய்திகளை நான் வேறொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதான் அது ஏன் அந்த படம் 100வது படம் நவராத்திரி எடுத்தாங்கிறதுக்கான விஷயம் தனியாக அந்த வீடியோவில் பார்த்துங்க. அடுத்து சிவாஜி கணேசன் அவர்கள் எத்தனையோ சாதனைகள் படைத்திருக்கிறார். ஒரு சாதனை, ரெண்டு சாதனை, அது ஏகப்பட்ட சாதனை. அதுல 1952 முதல் 1964 வரை 12 வருடங்களில் 100 படங்களை முடித்து சாதனை படைத்தவர் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான். அடுத்து 1967 நவம்பர் முதல் தேதி ஊட்டி வரை உறவு வெளியானது. வண்ணத்தில் மின்னியது அந்த படம் ஊட்டி வரை உறவு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதே நாளில் இருமலர்கள் படமும் வெளியானது. அதாவது ஒரு வீடியோ போடும்போது ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல ஒருத்தர் போடுறாரு, இருமலர்கள் படம் வந்து ஒரே ஒரு தியேட்டர்ல தான் 100 நாள் ஓடிச்சு, மற்ற தியேட்டர்கள்லாம் 60 நாள் தான் ஓடிச்சுன்னு ஒருத்தர் சொன்னார். அதுவல்ல உண்மை. உண்மை என்னன்னா, ரெண்டு படமும் ஒரே நாள்ல ஊட்டி வரை உறவும் வெளியானது, இருமலர்களும் வெளியானது. ஆனால் இருமலர்கள் வந்து கருப்பு வெள்ளை படம், ஊட்டி வரை உறவு வண்ணப்படம். இருமலர்கள் படத்துல அனைத்து பாடல்களும் ஹிட். மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தா அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. அதுல சிவாஜி கணேசன் பத்மினியும் எப்படி சிவாஜி கணேசனுடைய நடிப்பு நடையும் பத்மனுடைய நாட்டியம் எப்படி இருக்கும், அந்த பாட்டு எவ்வளவு சூப்பர் ஹிட். அது மாதிரி எல்லா பாட்டும் அதே மாதிரி ஊட்டி வரை பூமாலையில் அந்த மாதிரி பாடல்கள். அது ரெண்டு படங்களுமே வெற்றி பெற்ற படங்கள் தான். இருமலர்கள் தோல்வி படம் அல்ல. அதை சொல்வதற்காகத்தான் இந்த கருத்தை நான் எடுத்தேன். பல இதுல நான் செய்திகளை திரட்டித்தான் தருகிறேன். ஆக இருமலர்கள், ஊட்டி வரை உறவு இரண்டு படங்களும் வெற்றி பெற்ற படங்கள் தான். இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இப்படி ஒரே நாளில் ஒரு நடிகர் நடித்த இரண்டு படங்கள் இத்தனை முறை வெளியானது வேறு எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு சாதனை. இது சிவாஜி ரசிகர்களுடைய கருத்து மட்டுமல்ல. அடுத்து அவர் அதிக அளவில் அடுத்தடுத்த வருடங்களில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனது சிவாஜி படங்கள் மட்டுமே. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும். அப்படின்னா பாத்துங்க, அப்படின்னா 1952ல இருந்து 1964 12 வருஷங்கள்ல ஒருத்தர் 3 படத்தை முடிக்கிறாருன்னா அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவர் எந்த அளவுக்கு அந்த சாதனையை முடிச்சிருக்கிறார். அடுத்தது 1970இல் எங்கிருந்தோ வந்தாள் மற்றும் சொர்க்கம் திரைப்படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனது. எங்கிருந்தோ வந்தால் ஒரு பக்கம், ஒரு பக்கம் சொர்க்கம், இரண்டுமே வண்ணப்படங்கள் தான். அப்புறம் 1971இல் ஏப்ரல் மாதம் 14 பிராப்தம் மற்றும் சுமதி என் சுந்தரி படம் வெளியானது. பிராப்தம் நடிகை சாவித்ரி அவர்கள், நடிகை திலகம் சாவித்ரி அவர்கள் தயாரிப்பில் வெளிவந்த படம். சுமதி என் சுந்தரி வண்ணப்படம். அது அந்த பாட்டு கூட நீங்க கேட்டிருப்பீங்க. எஸ்பி பாலசுப்ரமணியன் எனக்கு சரியா பொட்டு வைத்த முகமோ அந்த பாடல் அப்படின்னா அதுல சிவாஜி ஜெயலலிதா என்ன அருமையா நடிச்சிருப்பாங்க. அது அந்த படம் வெற்றி பெற்றது. இப்படி அந்த சமயத்துல அந்த பிராப்தம் அந்த அளவுக்கு போகலைங்கிறதாக செய்திகள் இருக்கிறது. இப்படி ஒரே நாளில் இரண்டு படங்கள் வந்தாலும் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு விதமான சிவாஜியை பார்க்கலாம். அதுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இதுல என்னன்னா, இந்த மாதிரி படங்கள் ரெண்டு ரெண்டு படம் ரிலீஸ் ஆனதுல பிராப்தம் தவிர அனைத்து படங்களும் வெற்றி பெற்ற படம் தான். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்து இப்போ என்னன்னா 2024 தொடங்கியது முதல் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும். அதாவது 2024 மே மாதம் பாராளுமன்ற தேர்தலுக்கான அரசியல் பரபரப்புகள் தமிழகத்தில் மட்டுமல்ல அகில இந்திய அளவிலும் அதிரடியாக அரங்கேறி வருகிறது. அகில இந்திய லெவல்ல எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா கூட்டணி 28 கட்சிகள் என்று சொல்கிறார்கள். மோடியை எதிர்த்து பாஜகவை வீழ்த்துவதற்காக அந்த கூட்டணி தயாராகி வருகிறது. ஆனால் அதுல ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட சிக்கல்கள். இப்ப நிதிஷ்குமார் வேற பிரச்சனை, இப்படி பல இடியாப்ப சிக்கல்களில் இந்தியா கூட்டணி திக்கி திணறி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மோடிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து முயற்சி செய்கின்றன, ஒன்று சேர முயற்சி செய்கின்றன. அது எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்பதை இனி போக போகத்தான் பார்க்க முடியும். ஆக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு தலைவர், ஒரு மோடிங்கிற ஒரு அகில இந்திய லெவல்ல பிரபலமான ஒருவர் கிடைத்திருக்கிறார் பிரதமர் வேட்பாளராக. அதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்தியா கூட்டணியில அதுதான் முக்கிய பிரச்சனை. இருந்தாலும் நம்ம காங்கிரஸ் தலைவர் கார்கே ஒரு இந்திய கூட்டணியுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பிரதமர் வேட்பாளர் என்பதில் பிரச்சனை இருக்கிறது. ராகுல் காந்தி ஏற்க மற்ற கட்சிகள் தயங்குகின்றன. இதுதான் அந்த இந்தியா கூட்டணியுடைய நிலை. இந்த பிரதமர் வேட்பாளர் தீர்மானம் ஆனால்தான் அங்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதுதான் இப்ப இந்திய கூட்டணி. அடுத்து தொகுதிகள் பங்கீடு, இதெல்லாம் தாண்டி அந்த கட்சி அந்த கூட்டணி வர வேண்டும். வந்தால்தான் ஒரு பாஜகவுக்கு சரியான ஒரு எதிர்ப்பு இருக்கும். அப்படித்தான் இருக்கு அகில இந்திய லெவல்ல. அது கிடக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்ப அடுத்தது அயோத்தியில ராமர் கோயில் கட்டி முடிச்சு இது பண்ணிட்டாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா அவங்க நினைக்கிறாங்க. அது அப்படி இருக்கட்டும். முதலில் தமிழக அரசியல் களத்தில் சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை காண்போம். இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கும் கூட்டணியில் தற்போது வரை எவ்வித மாற்றமும் இன்றி தொடர்ந்து வருகிறது. ஏற்கனவே இருந்த கூட்டணி கட்சிகள் அப்படியே தொடர்ந்து கொண்டு வருகிறது. இப்போதைக்கு வலுவான கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருக்கிறது என்பதுதான் இப்போதைய நிலை. அதில் முக்கிய கூட்டணியான காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட தேர்தல் குழுவோடு பேச்சுவார்த்தையை நாளை, அதாவது 28/1/24 அன்று தொடங்க இருக்கிறார்கள். 3 மணிக்கு இப்ப செய்தி பார்த்தேன். இப்ப அதுல அவங்க உத்தேச பட்டியலை அளிப்பதாக இருக்கிறார்கள். அதுல இப்ப என்ன ஒரு செய்தி உலா வருதுன்னா, இவங்க காங்கிரஸ் தரப்புல 15 தொகுதிகள் வரை கேட்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளிவருகிறது. ஆனால் கிடைப்பது எத்தனை என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா அது ஒரு பெரிய கூட்டணியா இருக்கு, நிறைய கட்சிகள் உள்ள இருக்குது. இத்தனைக்கும் அவங்க பிரிச்சு கொடுத்து அவங்க ஒரு பெரும்பான்மையான தொகுதிகள் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க போது இந்த தொகுதி பங்கீடு இவங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதுங்கிறது ஒரு கேள்விக்குறி, மற்ற கட்சிகளுக்கு எவ்வளவு கிடைக்குதுங்க கேள்விக்குறி. இது நல்ல விதமா முடிஞ்சாதான் அந்த கூட்டணி அப்படியே தொடரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் எந்த கட்சிகள் இருக்கின்றன இல்லை என்று இதுவரை தெரியவில்லை. அது எடப்பாடி இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் என்று பிரிந்து கிடக்கிறது. பிரதான கூட்டணி கட்சியான பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில், இந்த மாதிரி ஒரு நிலையில இப்போதைக்கு மூன்றாவதாக பாஜக தலைமையிலான கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இன்னும் சில கட்சிகள் இணையலாம். ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு புறம், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு புறம், இதனில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்தவர்கள் இருப்ப ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் சேர்ந்து பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணியா வராங்களா அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு இது நிலவரம் போயிட்டு இருக்கு. இதுல எப்போதும் போல சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். அதுல எப்படியும் அது பிரச்சனை, அது அவங்க தனித்து போட்டியிடுவாங்க. இது தவிர கமலின் மக்கள் நீதி மய்யம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் மையம் கொள்ளும் என்றே தெரிகிறது. அவர் என்னமோ கூட்டணிக்கு ரெண்டு நிபந்தனைகள் விதித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அது என்ன பெரிய நிபந்தனை என்று சரியாக தெரியவில்லை. அது ஒரு பக்கம். அவங்க ஆனா போற போக்க பார்த்தா அவங்க அநேகமா வந்து டிஎம்கே கூட்டணியில ஐக்கியம் ஆயிடுவாங்க. ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கு. எல்லாவற்றையும் விட இப்ப ரொம்ப முக்கியமா பரபரப்பா போயிட்டு இருக்கிறது விஜயின் மக்கள் இயக்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவே கருதப்படுகிறது. நிலவரம் அப்படி போயிட்டு இருக்கு. பிப்ரவரி 4ஆம் தேதி தன் கட்சியை பதிவு செய்ய டெல்லி செல்வதாக தொலைக்காட்சி செய்திகள் தெரிவிக்கின்றன, ஊடகங்கள் பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. அவர் வந்து போறாரா, அவர் சார்பா யாரோ ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருக்கிறார், அவர் செல்வாரா என்று தெரியவில்லை. அவர் கட்சியை பதிவு பண்ணிட்டாருன்னா இந்த அளவுக்கு வேகம் எடுக்கிறாங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல விஜய் மக்கள் இயக்கம் போட்டியிடும். இப்ப கடைசியா நிலவரத்துக்கு வரும்போது ஆக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, விஜய் மக்கள் இயக்கம், நாம் தமிழர் கட்சி என 5 முனை போட்டி இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் நமது கணிப்பில், நம்முடைய கணிப்பில் இப்போ ஓவராலா பார்க்கும்போது திமுக கூட்டணி தான் இப்போ கொஞ்சம் முன்னாடி இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்கிறது, அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் எல்லா கூட்டணியோட பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் 40க்கு 40 பெறுவார்களா என்பது போக போகத்தான் தெரியும். அனைத்து கூட்டணிகளிலும் தொகுதி பங்கீடு மெயினா அங்கதான் தொகுதி பங்கீடு முடிந்த பிறகுதான் இறுதி நிலவரம் தெரியும். ஆக பாராளுமன்ற தேர்தல் பற்றிய பரபரப்பான செய்திகள் மற்றும் அவ்வப்போது கூட்டணிகள் பற்றிய செய்திகளை உங்கள் Aranga Sekhar யூடியூப் சேனல் மூலமாக வாரா வாரம் அளிக்க இருக்கிறேன். உங்கள் ஆதரவை எப்போதும் போல தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இன்றைய வீடியோ நிறைவு பெறுகிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாளில் இதே நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.